காங்கேயம் அருகே சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடந்த முறை மண் விளக்கு வைக்கப்பட்டதாகவும் இது திருவண்ணாமலையில் மண் சரிவை குறித்ததாகவும் சொல்லப்பட்டது. இந்த முறை சிவன்மலை ஆண்டவன் கோயிலில் என்ன உத்தரவு வந்திருக்கிறது என்று பார்க்கலாம்.
நாட்டில் ஏற்படும் இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயர் உள்ளது. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களின் கனவில் வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வழங்கி வருகிறது. பக்தர்கள் கனவில் தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் அப்பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பர். வெள்ளைப்பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படுகிறது. இந்த முறை தனக்கு வந்த உத்தரவு குறித்து பக்தர் ஒருவர் கூறுகிறார்.
சிவன்மலை முருகன் கோயிலில் வந்து காசி தீர்த்தம் வைக்கிறதா வந்து கனவு வந்துச்சு. அந்த கனவு பிரகாரம் சரி நான் அங்கிருந்து வந்து எடுத்துட்டு வந்தேன். எடுத்துட்டு வந்து அப்புறம் வர வெள்ளிக்கிழமை வந்து போன வெள்ளிக்கிழமை வந்து கனவுல வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் கொண்டு வந்து சிவன்மலையில் இந்த மாதிரி இந்த பாக்ஸில் காசி தீர்த்தம் கொண்டு வைங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய தீர்த்தங்கள் இருக்குது. அதில் வந்து இந்த தீர்த்தம் பர்டிகுலராக சொல்லி இன்னைக்கு காலையில் எடுத்துட்டு வந்து சிவன்மலையில் கொண்டு வந்து வச்சோம். வெள்ளை பூ வந்துச்சுங்க. பூ வந்த உடனே தீர்த்தத்தை பூஜை பண்ணி கோயில் ஐதீக பிரகாரம் வச்சு சாமி கும்பிடுங்க.
கடந்த ஆகஸ்ட் மாதம் இளநீர் வைத்தபோது தேங்காய் தேங்காய் பருப்பு விலை கூடியது. கடந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி பக்தர் கனவில் வந்தபடி மண்விளக்கு வைத்து பூஜை செய்யப்பட்டது. இது திருவண்ணாமலை மண் சரிவை உணர்த்தியதாக கூறப்பட்டது. இந்த முறை காசி தீர்த்தம் வந்துள்ளது.
இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக தென்காசி, நெல்லை மாவட்டத்தில் வரலாறு காணாத கனமழையால் பல்வேறு பகுதிகள் வெள்ளக்காடாக மாறியுள்ள நிலையில் அதே விவசாயி இப்போது ஒரு காணொலியை வெளியிட்டுள்ளார். நெல்லை தமிழில் அவர் பேசும் இந்த இரண்டு காணொலிகளும் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றன.
எந்த புயல் வந்தாலும் வடக்கத்தான் போகுது, தெக்க வர மாட்டேங்குது. எவ்வளவு மழை பெஞ்சாலும் வடக்கத்தான் பெய்யுது, தெக்க பெய்ய மாட்டேங்குது. நீ புயல் வாரது வடக்க போறிய, மக்கள் எல்லாம் அங்க பயப்படுதாங்க புயலை பார்த்து. நீ தெக்க மட்டும் வந்து பாரு, நாங்க தெக்க இருக்க மக்களை அவ்வளவு சந்தோஷமா ஏத்துக்கிடுவோம் புயலை. ஆமா, நீ திருநெல்வேலிக்கு தென்காசிக்கு வா, இங்க மக்களை அவ்வளவு ஆனந்தமா ஒண்ணு ஏத்துக்கிடுவோம். நீ எவ்வளவு பெரிய புயல வந்தாலும் சரி, இல்ல மழையா வந்தாலும் சரி, நாங்க அப்படி என்ன பாவம் பண்ணிட்டோம், நீ எங்க பக்கமே வர மாட்டேங்க. வருண பகவான் ஏன் தான் தெற்கோல மக்களை இப்படி சோதிக்காருன்னு தெரியல. நாங்க அப்படி என்ன பாவம் பண்ணிட்டோம்? வந்து எங்க மக்கள்கிட்ட பேசி பழகி பார்த்து தெரியும், மழையை நீ தன்னாலே இறக்குவேன். தென்காசியில மழை ருத்ரதாண்டம் ஆடிட்டு பேமழை பெருமழை பெஞ்சிட்டு வரலாறு காணாத வெள்ளம் குத்தாலத்துல தண்ணி அருவியில அப்படியே ஆக்ரோஷமா அலறிக்கிட்டு வருது ஆவேசமா. ஆறு கால்வா குளம் கம்மா எல்லாம் தண்ணி. ஒரு நாள் மழையில தென்காசி அப்படியே ஒரு அழகை வாழ்ந்து கொடுத்துட்டாரு வர்ண பகவான். அந்த வர்ண பகவான் தான் நன்றி சொன்னோம், ஐயா காப்பாத்தி விட்டுட்டே எல்லா மக்களையும். வர்ண பகவான் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்தாரு வர்ண பகவான். தென்காசியா இப்ப இருந்தாலும் ஒரு அழகு, விவசாயிகள் அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இப்போ திருநெல்வேலியிலும் தென்காசியிலும் மழை நிலவரம் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் கனமழையா தான் பெய்யுது. சாயந்தரம் ஆறு மணில இருந்து இப்ப வரைக்கும் விடாம மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. வர்ண பகவான் மக்களை காப்பாத்திட்டாரு. மக்களும் இந்த ஆத்தோரம் குளத்தங்கரை ஓரம் கால்வாக்கரை ஓரமா இருக்கிறதெல்லாம் பாதுகாப்பா இருங்க, பாதுகாப்பா இடத்துல போய் உட்காருங்க. ஏன்னா மழை எவ்வளவு காத்தடிக்காம இருந்தது, இப்ப காத்தடிக்க கொஞ்சம் முடங்குது, மழையும் விடிய விடிய விடாதுன்னு நினைக்கிறேன். அதனால பாதுகாப்பான இடத்துல போய் மக்கள் இருந்துக்கிடுங்க. எல்லா மாவட்டத்திலையும் தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்திலையும் மழை பரவலா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்பதான் உண்மையா நடந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. மழை ஏதாவது நடிக்காம ஏதாவது ஆகி ஏதாவது ஆயிடக்கூடாது, எந்த மக்களும் ஏதாவது ஆயிடக்கூடாது. பாதுகாப்பான இடத்துல போய் உட்காருங்க, நான் சொல்லிவிட்டேன்.